ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஜெரி ஜெயந்தி சேனலில் ரொம்பவே டேஸ்ட்டாக சீக்கிரமாக ரெடி பண்ணக்கூடிய பருப்பு பாயாசம் எப்படி செய்கிறதாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் கேஸ் ஆன் பண்ணி குக்கரில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சமாக சிறுபருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் வரட்டும், வெயிட் பண்ணுங்கள். இதுக்கு ஒரு வெள்ளைப்பாகு நம்ம ரெடி பண்ணணும். இப்போ இந்த சைடு கேஸில் நம்ம கேஸ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதித்து வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ நம்ம கட்டி இல்லாமல் உடச்சி வச்சுருக்க வெல்லத்தை எடுத்து அது கூட ஆட் பண்ணிங்க. கொதிச்சிச்சு தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா ஒரு கரண்டி வச்சு கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு அந்த குட்டி குட்டி கட்டியாக லைட்டாக இருக்குது பாருங்கள், அதுவும் நீங்கள் கிளறி கொடுக்க கொடுக்க உங்களுக்கு நல்லாவே கரைஞ்சி வந்துடும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் கைவிடாமல் கரண்டி வச்சு நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு நல்லாவே கரைஞ்சி வருது. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ நமக்கு நல்லாவே ரெடி ஆகிடுச்சு பாகு. இப்போ பார்த்திங்கன்னா குக்கர் மூடியை திறந்து பார்த்திங்கன்னா நல்லாவே நமக்கு குழஞ்சி வந்திருக்கு சிறுபருப்பு. இந்த பருப்பை எடுத்து நம்ம அந்த வெள்ளைப்பாகு கூட சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பாகு கூட சேர்த்து நல்லா கரண்டி வச்சு கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. ஏன்னா அதுவும் ஸ்டார்டிங்கில் நீங்கள் கிளறி கொடுக்கும்போது கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த பருப்பு. ஆனால் நீங்கள் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கிளறி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த கட்டி பதம் எதுவுமே இல்லாமல் ஒரு தண்ணியான கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு மாறிடும். கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே நமக்கு தண்ணியான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு, கட்டி பதம் இல்லாமல். இப்போ இது கூட நம்ம வந்துட்டு முந்திரி திராட்சை அது எல்லாமே நெய்யில் வறுத்துக்கலாம். ஒரு பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் நெய் ஊற்றிக்கிறேன். நெய் ஊற்றிக்கிட்டதுக்கப்புறமா லோ ஃப்ளேம்லேயே வச்சு முந்திரி திராட்சையை வருங்க, அதுதான் நல்லது. ஏன்னா எடுத்த உடனே கருகிடும். ஸோ அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு முந்திரி திராட்சை இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி சிம்லேயே வச்சு நல்லா வருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கலர் சேஞ்ச் ஆகிட்டே வருது. ஸோ பொறுமையாக நம்ம சிம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே ஓரளவுக்கு திராட்சைலாம் எழும்பி வந்துருச்சு, முந்திரியும் கலர் மாறிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம அந்த பாயாசத்து கூட ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணி அதில் இருக்க முந்திரி திராட்சை எல்லாமே பேனில் இருந்து பாயாசத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதே நெய்யில் இதே சூட்லேயே நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய் பீஸ் பீஸாக லைட்டாக சிறுவை கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய் பீஸையும் ரெண்டுமே சேர்த்து அதே தீயிலே நம்ம நெய்யில் ஒரு ஒரு செகண்ட் போல் வறுத்துக்கலாம். வறுத்துட்டு அதையும் எடுத்து நம்ம இந்த பருப்பு பாயாசத்து கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு கரண்டி வச்சு கிளறி கொடுத்துக்கோங்க. பாருங்கள், நமக்கு சூப்பராகவே பருப்பு பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.